ஆவரேஜ் Middle class இன்வெஸ்டரோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு கம்மியான விலையில தூரமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் எனக்குன்னு ஒரு வீடு ஒன்று வேணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட மென்டாலிட்டியாக இருக்கும். ஒரு இ ஃப்ளாட்டுன்னு ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு நான் ஒரு வீடு ஒன்று வாங்குறேன் அப்படின்னா, அந்த ஒரு கோடி ரூபா வா வீட்டுக்கு எனக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பதாயிரம் ரூபா வாடகை வருதுன்னு வச்சுக்குவோம். இந்த முப்பதாயிரம் ரூபா வாடகை எனக்கு டே ஒன்லேருந்து வருதா? கேள்வி நம்பர் ஒன். அடுத்தது, இதில் நான் மெயின்டெனன்ஸு, டேக்ஸு, இபி பில்லு, இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு செலவாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா, வீடு டெப்ரிஷியேட்டும் ஆகும். நான் என்ன பில்டிங் கட்டியிருக்கேனோ இது டெப்ரிஷியேட் ஆகும். இதெல்லாம் ரியல் எஸ்டேட்டை பொறுத்தளவு எனக்கு டிஸ்அட்வான்டேஜ். இதில் இ ஃப்ளாட்டில் நம்ம இதே ஒரு கோடி ரூபாய்க்கான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு குறைஞ்சது seven to eight percentage monthly income இதுலேருந்து ஜென்ரேட் பண்ண முடியும். இந்த இ ஃப்ளாட்டு மூலமாக லைஃப் லாங்காக ஜென்ரேட் பண்ண முடியும். இதில் அசட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அப்ரிஷியேட்டும் ஆகிட்டு இருக்கும். லிக்விடேட் பண்ணணும்னு நினச்சா இமீடியட்டாக லிக்விடேட்டும் பண்ணிடலாம். அதனால ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, செகண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் ரியல் எஸ்டேட்டுக்கு போகிறத விட மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகிறது பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன். ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்த சில கேள்விகளுக்கு பதில்களை விடையளிக்க நம்ம பார்த்துட்ருக்கோம். முதல் கேள்வி வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, is gold a good investment for middle class? Which form of gold investment would you recommend and why அப்படின்னு கேட்டிருக்காங்க. தங்கம் சரியான முதலீடு தானா மிடில் கிளாஸுக்கு? அதே மாதிரி நீங்கள் என்ன விதமான கோல்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. தங்கம் மிடில் கிளாஸுக்கு சரியான முதலீடா? கண்டிப்பாக நல்ல முதலீடு தான். ஆனால் எல்லா முதலீடையுமே தங்கத்தில் போடக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம வலியுறுத்திட்டு வரோம். இதை வந்து ஒரு அசட் அலோகேஷன் மாதிரி நம்ம பிரித்து பிரித்து தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது எல்லா கோ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் மொத்தமாக ஒரே நேரத்தில் பண்ணிடக்கூடாது. கோல்டு ஒரு அசட் கிளாஸாக கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும், ஒரு இருபது முப்பது வருஷமாக கோல்டோட ரிட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் டு நைன் பர்சன்டேஜ் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதை விட ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பெட்டர் அப்படிங்கிறது தான் ஹிஸ்டாரிக்கலாக நம்மளுக்கு சொல்லுது. இந்த ரெண்டு மூணு வருஷத்தோட ரெக்கார்டை மட்டும் வச்சுட்டு நம்ம கோல்டில் டெசிஷன் எடுக்கக்கூடாது. இது ரெண்டாவது. மூணாவது, கோல்டை பொறுத்தளவு ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம் தேவைகள் இருக்குது. அதாவது குறுகிய கால தேவை, நீண்ட கால தேவை. குறுகிய கால தேவைகள் அப்படின்னா ஒரு ஒரு வருஷம், ஆறு மாதம், ஒரு வருஷத்துக்குள்ளே, ரெண்டு வருஷத்துக்குள்ளே என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கோல்டை தாராளமாக நீங்கள் நகையாகவே வாங்கி செஞ்சு வச்சுக்கலாம். ஒருவேளை ஒரு அஞ்சு வருஷத்தில் நம்மளுக்கு கல்யாணம் அப்படிங்கும்போது கோல்டை இப்பொழுதைக்கு நீங்கள் காயினாக வாங்கி வச்சுட்டு, அப்போ தேவைப்படும் போது நம்ம அதை மாற்றிட்டு நம்ம நகையாக வாங்கிக்கலாம். பத்து வருஷம் இருக்குது, பதினஞ்சு வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டு ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பேப்பர் கோல்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது நீண்ட காலத்துலன்னு வரும்பொழுது உங்களுக்கு இதில் வந்து இந்த கூலி சேதாரத்துலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம், திருட்டுகள்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். ப்ளஸ் ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் இப்போ கரண்ட்டாக நம்ம பே பண்ணிகிட்டு இருக்கிறதுலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, how should middle class family decide between investing in real estate versus mutual funds அப்படின்னு கேட்டிருக்காரு. அன்பரே, மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆப்பிள் டு ஆப்பிள் கண்டிப்பாக கம்பேர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா, ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு கிரவுண்டு நம்ம இல்லை ஒரு அரை கிரவுண்டு வாங்கணும்னாலே ஒரு பெருந்தொகை நம்மளுக்கு தேவைப்படுது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்தளவு சின்ன அமௌண்ட் இருந்தாலே நம்ம பெரிய தொகை சம்பாதிச்சிட முடியும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்தளவு நீங்கள் ஒரு பில்டிங்கோ இடமோ வாங்கி வச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை அதுக்கான லிக்விடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பார்க்கப்படுது. நினச்ச உடனே அது சென்னையில் உள்ள ரொம்ப ஹாட்டான ஏரியான்னு சொல்லக்கூடிய எந்த ஏரியாவில் நீங்கள் வாங்கியிருந்தாலும் ரியல் எஸ்டேட்டு இடத்த வந்து நம்ம இமீடியட்டாக விற்க முடியாது. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து உங்களால் இமீடியட்டாக நம்ம டைல்யூட் பண்ணணும், லிக்விடேட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ரெண்டு. மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ரியல் எஸ்டேட்டில் வேல்யூ எல்லாமே வந்து ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்களுக்கு தோணுன வேல்யூவாக தான் சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டோட கைட்லைன் வேல்யூன்னு ஒன்று இருந்தாலும் அவங்க என்ன வேல்யூ சொல்கிறாங்கன்றதை அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் என்ன வேல்யூ என்ஏவியில் சொல் சொல்கிறாங்களோ அதுதான் ஒரு யூனிட் வாங்கினவங்களுக்கும் அதுதான் வேல்யூ, ஒரு கோடி யூனிட் வச்சுருக்கிறவருக்கும் அதுதான் வேல்யூ. ஸோ இந்த காமன் பர்பஸ் அப்படிங்கிறது இதில் ஃபுல்ஃபில் ஆகிடுது. அதனால மியூச்சுவல் ஃபண்டா ரியல் எஸ்டேட்டா அப்படின்னு சொல்லி கேட்டால், மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு தொகையை சேர்த்துட்டு நீங்கள் ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னு அது நல்லது. என்ன வீடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தேவையான ஒரு விஷயம். இதை ஒரு ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் நம்ம பிளான் பண்ணி நம்ம க பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீடுக்கு போகலாம். இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் ஏழு வருஷம் கழித்து இந்த இடம் கூடிரும்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது சொன்னாலும் வெறும் கையில் முழம் போடாமல் கையில் பணமே இல்லாமல் நம்ம கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக சேர்த்து வச்சுட்டு நம்ம ரியல் எஸ்டேட்டில் போனோன்னே நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட்டோட இன்கம் என்ன எப்படி வருது, மியூச்சுவல் ஃபண்டோட இன்கம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இ ஃப்ளாட்டுன்னு ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு நான் ஒரு வீடு ஒன்று வாங்குறேன் அப்படின்னா அந்த ஒரு கோடி ரூபா வா வீட்டுக்கு எனக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பதாயிரம் ரூபா வாடகை வருதுன்னு வச்சுக்குவோம். இந்த முப்பதாயிரம் ரூபா வாடகை எனக்கு டே ஒன்லேருந்து வருதா? கேள்வி நம்பர் ஒன். அடுத்தது இதில் நான் மெயின்டெனன்ஸு, டேக்ஸு, இபி பில்லு இந்த மாதிரி விஷயங்கள் நான் எனக்கு செலவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, வீடு டெப்ரிஷியேட்டும் ஆகும். நான் என்ன பில்டிங் கட்டியிருக்கேனோ இது டெப்ரிஷியேட் ஆகும். இதெல்லாம் ரியல் எஸ்டேட்டை பொறுத்தளவு எனக்கு டிஸ்அட்வான்டேஜ். இதில் இ ஃப்ளாட்டில் நம்ம இதே ஒரு கோடி ரூபாய்க்கான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு குறைஞ்சது seven to eight percentage monthly income இதுலேருந்து ஜென்ரேட் பண்ண முடியும். இந்த இ ஃப்ளாட்டு மூலமாக லைஃப் லாங்காக ஜென்ரேட் பண்ண முடியும். இந்த இதில் அசெட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அப்ரிஷியேட்டும் ஆகிட்டு இருக்கும். லிக்விடேட் பண்ணணும்னு நினச்சா இமீடியட்டாக லிக்விடேட்டும் பண்ணிடலாம். அதனால ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, செகண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் ரியல் எஸ்டேட்டுக்கு போகிறத விட மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகிறது பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன். What are all the pros and cons of investing in physical real estate for an average middle class investor அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆவரேஜ் Middle class இன்வெஸ்டரோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு கம்மியான விலையில தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்குன்னு ஒரு வீடு ஒன்று வேணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட மென்டாலிட்டியாக இருக்கும். ஆனால் இதை வாங்கும்போது இவங்க பார்க்குற மனநிலையை வாங்க வர்றவங்களும் இதே இதை மாதிரி மனநிலையில் பார்ப்பாரு. ஒரே ஒரு வீடு தான் நான் வாங்க போகிறேன், இதை போய் இவ்வளோ தூரம் தள்ளி நான் வாங்கணுமா, இது இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் இருந்தால் பரவாயில்லையே அப்படிங்கிறது தான் வாங்க வர்றவங்களோட மென்டாலிட்டி இருக்கும். அப்படிங்கும்போது இந்த ரெண்டுமே ஒரு நேர்கோட்டில் சந்திக்கவே சந்திக்காது. அப்போ நான் என்ன சொல்லுவேன், திருமழிசையில் தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டரில் இருந்தாலும் என்னை பொறுத்தளவு அது என்னோடய இமோஷ்னல் ஃபேக்டர், எனக்கு வீடு. ஆனால் வாங்க வர்றவங்களுக்கு அந்த இமோஷ்னல் ஃபேக்டர் இருக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. எங்கள் அம்மா அப்பா இருந்ததுனால அந்த வீடு வந்து எனக்கு ரொம்ப புனிதம். ஆனால் வர்றவருக்கு என்ன ஜாதியோ என்ன மதமோ அவர் அவருக்கு வந்து அந்த சென்டிமெண்டல்ஸ் வந்து ஒர்க் ஆகணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஸோ ஒரு மிடில் கிளாஸில் அவங்க வீடு வாங்குறாங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு ஒரு ஒரு க்ரோயிங் ஏரியா, ஒரு டெவலப்பிங் ஏரியாவில் கொஞ்சம் கூடுதலான காஸ்ட்டாக இன்னைக்கு பட்டாலும் அதை வாங்கிறது தான் பெட்டர். ஏன்னா அந்த கொஞ்சம் கூடுதல் காஸ்ட்டுன்றது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காஸ்ட்டை அவங்க பிடிக்க முடியாமல் தான் அவங்க தள்ளி போய் வாங்கிடுறாங்க. அந்த டிஸ்கவுண்டிங், அந்த டிஸ்டன்ஸு தான் அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணுறத ஓவர் பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜாகவும் போயிடுது. அதனால் வாங்குகிற ப்ராப்பர்ட்டியை கரெக்டான ஒரு கைட்லைனோட கிளியர் ப்ராப்பர்ட்டியாக நம்ம வாங்கிறது பெட்டர். சில இடங்கள்லாம் எங்களுக்கு லோனுக்கு வரும்பொழுது சில கஸ்டமர்ஸ் எப்படி கொண்டு வர்றாங்கன்னா, மூணு அடி சந்து நாலு அடி சந்தில் அவங்க வீடு வாங்கி வச்சுருக்காங்க. இந்த மூணு அடி சந்து நாலு அடி சந்தில் இருக்கக்கூடிய வீடுகள் பார்த்திங்கன்னா லோனுக்கு எடுக்கவும் மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களை பொறுத்தளவு ஏன் சார் இந்த வீடு வாங்குனீங்கன்னு கேட்டால், சார் எங்கிட்ட அப்போ பணம் அவ்வளோதான் இருந்தது, அதனால நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை தான் நான் முதல்ல சொன்னேன். வாங்கும்போது நீங்கள் உங்கள் தேவையை தான் பார்க்குறீங்களே ஒழிய எதிர்காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் சிக்கல், இதில் நம்ம எப்படி பண்ணணுங்கிறது தெரியாமல் இருக்குது. நிறைய பேர் பட்டா இல்லாமல் அப் அன்அப்ரூவ்டு பிளானோட வீடுகளை வந்து வாங்கிடுறாங்க. லோன் கிடைக்குதுங்கிறதுக்காக அன்அப்ரூவ்டு பிளானை ஹையர் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி அவங்க தவறுகள் பண்ணிடுறாங்க. ஒரு சில பேர் வந்து வீடுகளை வாங்கிட்டு அவங்க ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் வட்டியும் கட்டிட்டு ஆறாவது வருஷம் அவங்க விற்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட என்ன லோன் வாங்கினாங்களோ அதே காசுக்கு தான் கட்டுறாங்க. வட்டியும் அவங்களுக்கு அதில் லாஸ் தான் ஆகுது. ஸோ இந்த மாதிரி தவறுகள் இல்லாமல் கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி நீங்கள் வீடு வாங்குனீங்கன்னா பெட்டர்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.